சென்னை திருவல்லிக்கேணியில் முகமது கவுஸ் என்பவரிடம் 20 லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்த சம்பவத்தில் தலைமறைவாக உள்ள 3 வணிக வரித்துறை அதிகாரிகளை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஏற்கனவே சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங், சன்னி லாய்டு, வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப், பிரபு ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வழிப்பறியில் தொடர்புடைய வணிக வரித்துறை அதிகாரிகள் சுரேஷ், சதீஷ், பாபு ஆகிய மூவரும் தலைமறைவாக இருப்பதால் அவர்களை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இளைஞரை சுட்டுப்பிடித்த போலீசார் மேலும் 2 பேரை கைது செய்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடந்த இடத்தில் மாவட்ட SP Vivekananda Shukla ஆய்வு செய்தார். தடயவியல் மற்றும் கைரேகை நிபுணர்கள் சம்பவ இடத்திலிருந்து தடயங்களை சேகரித்தனர். இதனிடையே தனது தந்தை, கூட்டாளிகள் மற்றும் தன் மீது வழக்கு பதிவு செய்யப்படுவதால் பழிவாங்கும் நோக்கில் காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக சுட்டுப்பிடிக்கப்பட்ட இளைஞர் ஹரி வாக்குமூலம் அளித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.